தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போற டாபிக் என்னன்னா தாமிரபரணி நதியினோட சிறப்புகள். தாமிரபரணி நதியானது சங்க காலங்களில் பொருணை நதின்னு அழைக்கப்படுது. தாமிரபரணிக்கு இந்தியாவில் இல்லாத நதிகளோட நதிகள்ல இல்லாத சிறப்பு அம்சம் என்னன்னா, இந்தியாவில் ஜி வற்றாத ஜீவ நதிகள்னா கங் சிந்து, கங்கை, பிரம்மபுத்திராவை சொல்றோம். சிந்து, கங்கை, பிரம்மபுத்திராவும் கோடை காலத்துல இமயமலையில இருக்கிற பனிக்கட்டிகள் உருவதுனால அதுங்க வத்தாம இருக்கு. அதே நேரத்துல தாமிரபரணி நதியும் வத்தவே வத்தாது. தாமிரபரணி நதி உருவாகிறது பொதிகை மலையில. நமது தமிழ் மொழி உருவானதும் பொதிகை மலையில தான். பொதிகை மலையானது மேற்கு தொடர்ச்சி மலையில இருக்கிற ஒரு பகுதி. இங்க வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் பொதிகை மலையில பெய்கிற மழையினாலதான் தாமிரபரணி நதி வத்தாம இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு அம்சங்கள் உள்ள தாமிரபரணி நதிக்கு மேலும் நம்மளாம் ஆச்சரியப்படைய பட வைக்கிற சிறப்பு அம்சம் என்னன்னா, நமது விஷ்ணு பகவான் பத்து அவதாரங்கள் சொல்லுவாங்க. இதுல பத்தாவது அவதாரமான கல்கி அவதாரம் கலியுகத்தோட முடிவுல தான் வரப்போகுதுன்னு சொல்றாங்க. அந்த கல்கி அவதாரமும் தாமிரபரணி நதிக்கரையில தான் நடக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்பேற்பட்ட சிறப்பம்சங்கள் கொண்ட தாமிரபரணி நதியை நம் தமிழர்களான அனைவரும் மாசடையாம போற்றி பாதுகாக்கணும். இத நம் தமிழ் பூர்வக்குடிகள் சார்பா வேண்டி விரும்பி வணங்கி கேட்டுக்கிறேன்.